இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அந்த பர்ஸில் மாத்திரைங்க இருக்குது பொறுத்து.
அது குடி.
இந்த ஸ்வெட்டர் மப்ளர் எங்க? மப்ளர் இருக்குதா? நாளைக்கு எத்த எத்துன்னு போகணும். என் கட்டின்னு போடுறேன் புடவை, அதோட சரி காலையில எழுந்து வந்துடுவேன். ஸ்வெட்டர் மப்ளர் போட்டு.
நீ என்ன பண்ண போற?
வேலூருக்கு போயிட்டு பழைய பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு பஸ் ஏறணுமா?
ஆமா.
மாங்குப்பம் வாங்கணுமா? மஞ்சாலம்மன் வாங்கணுமா?
நீ உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளு. சரி.
யாரு கல்யாணம்?
கல்யாணம் இல்லை, வீட்டுக்கு ஊற்றணும்டா.
கல்யாணம் அது பண்ணியா? அது
அங்கேயே அங்க போய் இறங்கி பாரு. பைபாஸ் இதுல போய் பைபாஸ்ல கீபாஸ்ல இங்கே இறங்கணும்.
ம்.
அந்த பாய்ங்கெல்லாம் இது பண்ணுவானுங்க, வெட்டுவானுங்க வந்து கறி.
அதான் இந்த மூலையிலே பாய் கடையாண்ட இறங்கிக்கணும்.
ஆமா.
ஹாய், சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க?
என்ன தண்ணி ஆனேனா?
ஏ, மாத்திரை எத்தனை வந்தேடா?
ஃபர்ஸ்ட் என்ன மாத்திரை? ஃபர்ஸ்ட் அது இது என்ன ஃபர்ஸ்ட்?
நீ நேரம் ஒட்டி போய் நோக்கி நீ அப்பனை ஏமாத்திங்க நீ ஏய்.
போனேன்னா பிள்ளைக்கு தான் சப்போர்ட் பண்றேன்.
மகள. ம்.
அப்படியே தண்ணி மட்டும் ஊத்துரு. நல்லா தண்ணி குடி.
நாளைக்கு எப்படி வரும்? டெய்லி தான் வந்து பைசா தண்ணி.
வே அம்மா குடிக்கணும் எப்படி வச்சுட்டு.
எங்கடிக்கிறது?
அந்த பீரோவில் கீழே அந்த தட்டெல்லாம் வச்சிருக்கும் பாரு, காப்பி கப்பெல்லாம் அங்கே இருக்கும் பாரு, ஒரு பையில் தனியாக இந்த மூலையில் இருக்கும் பாரு கவரில். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய், புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்பா, இங்கிலீஷ் தெரியாது எனக்கு, தமிழில் சொல்லுங்கள். என்னது?
அம்மா, அவார்டு நாலு வாங்கினேன், ஏதோ ஒன்று.
அது அங்கே இது எடுத்து மாட்டணும். அதை எடுத்து மாட்டிட்டு அது மாதிரி நடுவில் போட்டு வைக்காது, நல்லா தான் இருக்கும்.
மொழி கவனமா இருக்குதா?
என்னண்ணா?
ஆ, எல்லாம் அதுலேயே இருக்கும்.
என்ன ஒரு என்ன இதா அவார்டு? அது மாதிரி போட்டோ அங்கே ஒன்று.
அதுக்கே இருக்கு.
மாட்டாங்க.
அது மாறக்கூடாது, தேவையில்ல, நல்லா இல்லை. வயிற்று காய்ச்சி மாதிரி பண்ணாங்க.
இதா நோட்டு இருக்குமே.
இல்லையே.
நோட்டு இருக்கும் பாரு.
வயிற்று காய்ச்சி.
நோட்டு அங்கே இருக்குதா பாரு. நோட்டு கூட இருக்கும்.
இது எடுத்து போடலையா இது எதுவும்?
இருக்கட்டும், அது கூட.
ஏன்?
நோட்டு பாரு, நோட்டு கூட அங்கேயே இருக்கும்.
ஆ.
சூப்பர், நன்றி நன்றி.
எனக்கு எதுக்கு பயப்படுறீங்க? இது எவ்வளோ கஷ்டப்பட்டு சரி, இது பண்ண அந்த பையன் தெரியும். இவன் எவ்வளோ போடுறான் அந்த பையன், அவன் எவ்வளோ
ஒரு சின்ன நோட்டா இருக்கும் பாரு. இன்ஸ்டாகிராம் புரியல. இன்ஸ்டாகிராமில் இருக்க இருக்க.
எத்தனை நானே அது?
யாரு, நீங்களா? நீங்களா நானா? நான் இருக்கேன், இன்ஸ்டாகிராம் வச்சுருக்கேன். புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. ஆ.
10 மணிமா.
போய் தூங்கு போ.
ஏன்னா
ம், போடு, வாடா டேய்.
இருக்குதா?
காணுமே.
சரி விடு, பார்த்துக்கலாம்.
சரி.
என்ன?
பார்த்து நான் என்ன சொல்ல போறேன்?
சரிப்பா, இல்லைண்ணா நான் என்ன பண்ணுறது? அதில் தான் வச்சேன் எல்லாம்.
நீ தானே எழுதுன? ஆ?
ஆ.
ஏன் ஏதோ ஒன்று போட்டாங்க.
ஆ, நான் தான் எழுது, நாங்கள் தான் வச்சிருந்தேன்.
எங்க?
பீரோவில் தான் வச்சேன்.
ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? வணக்கம்டா மாப்பிள்ளை, நாமக்கல் இருந்து. வணக்கம் வணக்கம்ப்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு.
இந்த பையன் இந்த சர்டிஃபிகேட்
ஆ.
எது?
கோகுல் தாடா.
ஆ ஆ
ஆமா ஆமா.
இங்கே போய் போட்டு வச்சுருக்கீங்களா?
இவனை பீரோல வைக்க சொன்னேன்.
ஆ, நான் பத்திரமா என்ன அது?
சரி, அப்புறம் பத்திரம் பண்ணி வைக்கணுமேன்னு தெரியல.
இதெல்லாம் இருக்குது நோட்டு அங்கே எல்லாம் இருக்கும். உங்களுக்கு தேட தேடி எடுக்க முடியலன்னு சொல்லலாம். பார்த்துக்கிற விடு.
என்ன உன்ன?
வேற இடம் எங்கன்னா வச்சிருப்பேன், அதுல இல்லைண்ணா கீழே.
இல்லைன்னா உள்டோரில் எங்கன்னா இருக்கும். உள்டோரில் இல்லைன்னா மேலே.
எது மேல?
கீழே அந்த டோரு தூக்குறோமே அதில் எங்கன்னா இருக்கும், பார்த்துக்கிறேன் நான்.
வருது.
இப்போ தூங்கு, தூங்குறவன் சாப்பிட்டதுமே தூங்கக்கூடாது, கொஞ்ச நேரம் உக்காரு.
ம்.
சாப்பிட்டதுமே தூங்குனாக்க உடம்புக்கு ஜீரணம் ஆகணும். நடிக்காத, அப்படியே நடிக்காத ராஜா, நடிக்காத. தூக்கமே வராதான். இப்போ பார்த்ததுமே தூங்குற, தூக்கமே வராதான்.
அதுனா.
ஏதோ விஷயம் இது எப்படி நான் வச்சுக்கினே இருக்குது கையில.
சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் வீட்டில்?
எத்தாத.
அனைவரும் நலமா?
என்ன? அது எத்தனை?
நான் சாப்பிட்டேன்.
ஏய் கத்தாத நாங்க.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
அது ஓகே, அது எத்தா ஒரே நிமிஷம்.
ஸ்பெஷலாக எதுவும் இல்லை, தயிர் சாதம், புளி ஊறுகாய். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
ஏன்னா
நீ வச்சு கூட போனா.
ஒன்று எத்தனைண்ணா?
லைக் டன். ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி.
பேசு.
எத்துவாது.
ஏய் என்ன?
அவருக்கு சீன் போடுறாரு ரொம்ப அதிகமா. நான் பொந்த போட போறேன் என்னைக்குன்னு தெரியல.
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
பால் ஒன்று இது ஒன்று
நான் சாப்பிட்டாச்சு, தோசை, கொத்தமல்லி சட்னி.
அதுனா போடுங்க. வாண்ணா.
Okay okay.
வாண்ணா.
படுக்க போட வரேன் போட.
ஆ.
வரேன் போட.
நீங்கள் எந்த ஊர்?
இங்கே விற்கிற துட்டுலாம் வித்துடுறாங்க புறம்போக்கு தேர்ந்தோம்.
நான் வேலூர். நீங்கள் ஈரோடு பக்கத்தில் நாமக்கல்லா? அங்கே தம்பி இருக்கான் நாமக்கல்லில்.
வாண்ணா.
பேசுங்க புக்கட்டை.
வாண்ணா. நீ வந்தா தூங்கிடும்.
படுங்க.
மேலே.
எந்த வேலூர்? சென்னைக்கு போகிற வழியில் வேலூர். வணக்கம் வணக்கண்ணா. ஆ சரிங்க, சாப்பிட்டீங்களா? கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டிங்களா? சாமியெல்லாம் நல்லா பார்த்தீங்களா? காட்பாடி வேலூர். ஆமாம் ஆமாம், காட்பாடி வேலூர் தான். கூட்டம் அதிகமாக போல், 2 நாள் கழித்து போக போகிறேன். சரி சரிங்கண்ணா. கூட்டம் இல்லாமல் தரிசனம் பண்ணவும். சரி சரி, ஓகே. சரிங்க அண்ணா. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள், இங்கிலீஷ் தெரில. ஹலோ மேடம் வணக்கம், சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு. நீங்கள் சிரித்தால் சின்ன குயில் சிம்ரன் மாதிரி இருக்கீங்க. உங்கள் பெயர் என்ன? எந்த ஊர்? அப்படிங்களா? என் பேர் வந்து கோம்லா. நான் வந்து குடியாத்தம், வேலூர் மாவட்டம். நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைக் போட்டதுக்கு நன்றி. லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கும் நன்றி. எங்கள் சொந்த ஊர் பரமத்தி வேலூர். நான் வேலை பார்க்கும் ஊர் காட்பாடி. சிலுக்கு மில். காட்பாடியில் சிலுக்கு மில்லு அங்கப்பா? ஆ ஆ என்ன சிலுக்கு மில்லுன்னா என்ன மில்லு அது?
அப்படிங்களா? சில்க் மில் நான் இது வரைக்கும் காட்பாடியில் கேள்விப்பட்டதில்லை, போனதும் இல்லை. இருக்கான். சரி சரி, ஓகே. அந்த இடத்துல என்ன வேலை செய்கிறீங்க? சில்க் மில்லுனா துணியை நூலா இல்லை எப்படி? எங்கள் ஊர்லேயே இருக்குது, நான் தெரில எனக்கு. அங்கேருந்து வந்து இங்கே வேலை செய்கிறீங்களா? ஓகே. என்ன மில்லுன்னு சொல்லுங்கள். சில்க் மில்லுன்னு போட்டிருக்கீங்க, அது என்னன்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லுங்கள். மாதம் சேலரி எல்லாம் எவ்வளோ தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நைட் என்ன சாப்பாடு? நைட் தயிர் சாதம், புளி ஊறுகாய், தோசை, சாம்பார். சரி சரி அண்ணா. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ஓஹோ, அப்படிங்களா? சரி சரி, ஓகே ஓகே. டாக்டர் அக்கா. ஐயோ, நான் டாக்டர் இல்லை, நான் டைலர். நான் டைலர்ப்பா, துணி தைக்கிறேன், ப்ளவுஸ் எல்லாம். யார்ப்பா சொன்னது நான் டாக்டருன்னு? என்னை பார்த்தா டாக்டர் மாதிரி தெரியுது. காமெடி பண்ணுறீங்களே, எப்படி? எதுக்கு டாக்டர் அக்கான்றீங்க? காட்பாடியில் நீங்கள் எந்த ஊர்? குடியாத்தம். குடியாத்தம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? குடியாத்தம். அவங்க இங்கே காட்பாடியில் வேலை செய்கிறாங்களாம். காட்பாடின்னும் போது குடியாத்தம் தெரியாதா? ஹாய் அக்கா, நலமா? தூத்துக்குடி நண்பன். ஹாய், நலம் நலம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. நான் ராணிப்பேட்டை மாவட்டம் குடியாத்தம் வேலை செய்கிறேன். குடியாத்தத்தில் எந்த இடத்துல வேலை செய்கிறீங்க? குடியாத்தம் மேல்பட்டி, கீழ்பட்டி, பச்சைக்குப்பம், ஆம்பூருக்கு அந்த வழியாகத்தான் போவோம். அப்படிங்களா? சரி சரி, சூப்பர்.
தூத்துக்குடி தம்பி எப்படி இருக்கீங்க? தூத்துக்குடியில் என்ன ஃபேமஸ் சொல்லுங்கள். மீன் ஃபேமஸ் அங்கே. ஹாய். தூத்துக்குடியில் உப்பும் ஃபேமஸ் தானாங்க. ஆ, உப்பு உப்பு ஃபேமஸ். தூத்துக்குடி உப்பு. சரி சரி, ஓகே. அப்போ மீனெல்லாம் ஃபேமஸ் எந்த ஊர்? இதே ஊரில் தான் ஏதோ ஒன்று வருதே, நாளைக்கு சொல்கிறேன். என்னது? என்ன அக்கா உடம்பு சரியில்லையா? ஆமாம் ஆமாப்பா, உடம்பு தான் சரியில்லை. ஓஹோ, சரி சரிப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எந்த இடத்துல அது? எந்த இடத்துல இருக்குது அந்த கடை? குடியாத்தில் எந்த ஏரியா சொல்லுங்கள். அப்படிங்களா, சரி சரி. மேல்பட்டி ரோடு அப்படியா? அது தெரியாது எனக்கு. ஹாய் அக்கா. ஹாய், எப்படி இருக்கீங்க? செம்பு திருடன் சூப்பர் பேராக இருக்குது. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. பேர் சொல்லுங்கள், ஊர் சொல்லுங்கள். என் பேர் கோம்லா, ஊர் பேர் குடியாத்தம். Gudiyatham ponnu, வேலூர் மாவட்டம். இங்கிலீஷ் தெரியாது செம்பு திருடன், இங்கிலீஷ் தெரியாது, தமிழில் சொல்லுங்கள்.
என்ன இப்படி இந்த பேர் வச்சுருக்கீங்க, செம்பு திருடன்? ஓ, செம்பெல்லாம் நீங்கள் திருடுவீங்களோ? அப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற செம்பெல்லாம் நாங்கள் தூக்கி பத்திரமா வைக்கணும். வந்து நீங்கள் எடுத்துன்னு போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? எங்கள் வீட்டில் ஒரு பெரிய செம்பு தவளை இருக்குது, அதெல்லாம் பத்திரமா வச்சு வைக்கணும். உங்களுக்கு எத்தனை? உடம்ப பார்த்துக்கோங்க, மாத்திரை எல்லாம். ஆமாம், சரி சரி, ஓகே. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? எனக்கு 3 பேருப்பா, 3 பசங்க. கோம்லா நே கோம்லா ஸ்வீட் நேம், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கீங்க கோம்லா, நன்றி. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கப்பா, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. பாய் அண்ணா, பாய். நான் இப்போ தான் சொன்னேன், எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழில் சொல்லுங்கன்னு. மறுபடியும் மறுபடியும் இங்கிலீஷ்லேயே போடுறீங்க. நான் குடியாத்தில் இருக்கேன். நீங்கள் குடியாத்தில் எந்த இடத்துல இருக்கிறீங்க? அக்கா வேலைக்கு போனீங்களா? தூத்துக்குடி நண்பன் லைக் போட்டாச்சு. ஆப்பா, போயிட்டு வந்தேன். இப்போ தான் போயிட்டு வந்து சாப்பிட்டேன். மாத்திரை போடணும். மாத்திரை போட்டால் தூக்கம் வந்துடும்னு சொல்லிட்டு இன்னும் போடல. கொஞ்ச நேரம் பொறுத்து போடலாம், லைவ் முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு உக்காண்ட்ருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?